இன்றைக்கி Vellore Murugan channel ஒரு ஒரு சின் சிம்பிளாக வந்து ஒரு கீரை குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை Vellore Murugan channel என்று உங்களுக்காக அப்டேட் பண்ண போகிறோம். கீரை வந்து எப்பவுமே வாங்கும்போது நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற கீரையாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி வதங்கினா மாரி அதுமாரி இருக்கிற கீரையெல்லாம் வாங்காதீங்க. நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற கீரையை வாங்கிக்கிங்க. கீரை வந்து ஆயறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. கீரை கட்டு கட்டி வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த கட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த கட்டை அவுக்கவே வேணாம். அவுக்காமல் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கட்டு கீழே கத்தியை வச்சு கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா க கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். அந்த அந்த கீரையை அப்படியே அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த இடம் கீரையை நல்லா ஈஸியாக வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றா கிளீன் இருந்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். ஈஸியான மெத்தடில் செய்யணுன்னா அந்த கீ அந்த கட்டு கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்கள், அந்த கீழே வந்து உங்கள்கிட்ட இருக்கிற கத்தியில் வந்து அதை கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு அந்த அந்த கீரையில் இருக்கிற உள்ளே இருக்கிற அருகம்புல் இது இருக்கும், அதெல்லாம் பார்த்திங்கன்னா மொத்தத்தையும் எடுத்துடுங்க. மொத்தத்தையும் எடுத்துட்டு கீரையை அந்த இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற கடாயில் வந்து அந்த கீரையை அதில் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருங்க. போட சொல்லி வந்து அது உள்ள இருக்கிற அருகம்புல் இலையெல்லாம் மொத்தத்தையும் வெளியே எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு கீரையை நல்லா ஒரு மூணு நாலு முறை வாஷ் பண்ணிக்கிங்க. வாஷ் பண்ணிங்கன்னா தான் அது உள்ள இருக்கிற மணல்லாம் வந்து வந்துடும். இல்லைன்னா கீரை வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப இது பண்ணாத ஒரு நல்லா ஒரு மூணு நாலு முறை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிக்கிங்கன்னா ரொம்ப நல்லது. கீரை மணல்லாம் இல்லாத இருக்கும். கீரை வகையில் நிறைய இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, பசலைக்கீரை, காசினி கீரை நிறைய இருக்குது. ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு ஒவ்வொன்றும் நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நல்ல நல்லது, கண்ணுக்கு குளிர். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கீரையும் வந்து ஒவ்வொரு விதமான இதுவை தரும். கீரையை சாப்பிட்றதால நம்மளுக்கு கண்ணுக்கு கண்ணுக்கு வந்து நல்லா பிரைட்டாக தெரியும். அதே நேரத்தில் ஒரு சில கீரை ஒரு சில கீரை சாப்பிட சொல்ல வந்து வயிறு புண்ணு ஆறுன்னுவாங்க. ஒவ்வொரு கீரையும் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஹெ ஹெல்த்து, அவ்வளோ ஹெல்த்துன்னுவாங்க. ஒவ்வொரு கீரையும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது.
ஆரோக்கியமானது. இந்த கீரையை வந்து நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து வெங்காயம் வெங்காயம் தக்காளி தக்காளி காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. அந்த கடாயில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் பச் காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிங்க. அந்த அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் வர வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறமேட்டு தக்காளியும் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி வதக்கினே இருங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே க கடாயை கொஞ்சம் நல்லா வதக்கினே இருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கிட்டக்கிற நல்லா அலசி வைத்திருக்கிற கீரையை எடுத்து அந்த கடாயில் போட்டு கடாயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வதக்குனிங்கன்னா இது வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. கீரை வந்து ரொம்ப இதுவானது. ரெண்டு கொஞ்ச நேரம் வதக்குனிங்கனாலே கொஞ்சம் நல்லா வதங்கி நல்லா இதுவாகிடும். கீரை வந்து அவ்வளோ நல்லது. கீரை வந்து காலையில் மத்தியானம் சாப்பிட்லாம், நைட்டில் மட்டும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா கீரை ஜீரணம் ஆகாதுன்னுவாங்க. கீரையில் நல்ல நல்ல சத்து இருக்குது. எல்லா விதமான சத்துக்களும் கீரையில் இருக்குது. அதனால் கீரை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமானதாகும். இந்த இப்போ இந்த இந்த க இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் காஞ்சிருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் இந்த கீரையை எடுத்து அப்படியே போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு வதக்கி நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த இந்த கீரை வதக்கி இந்த நல்லா வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்ட பிறகு அதில் கீரையை எடுத்து அப்படியே போட்டு அதையும் நல்லா வதக்கி கொஞ்ச நேரம் சும்மா ஒரு பத்து நிமிஷம், அதிகப்படியாக பத்து நிமிஷம் இது பண்ணாவே போதும். ரொம்ப இது பண்ணாதீங்க. கீரை வந்து ரொம்ப சாஃப்டானது. கொஞ்ச நேரம் வதக்குனிங்கனாலே நல்லா இதுவாகிடும். கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு அதை அப்படியே எடுத்து வேக விட்டு அதை எடுத்துக்கணும். இதில் என்னென்ன ஆட் பண்ணோம்? கீரை, ப காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி தக்காளி பூண்டு பூண்டு எண்ணெய் எண்ணெய் அதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வேக வைத்துட்டு இதை அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு லைட்டாக அப்படியே அரைச்சிங்கன்னா கீரை ரெடி. அதில் வந்து கொஞ்சோண்டு புளிக்குழம்பும் சேர்த்து புளிக்குழம்பையும் சேர்த்து புளிக்குழம்பு புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கங்க. ஊற்றி அதில் புளிக்குழம்பு புளியை கரைச்சி ஊற்றிங்கன்னா இப்போ கீரை குழம்பு ரெடி. கீரை குழம்பு ரெடி. கீரையை வந்து வாரத்துக்கு இரண்டு முறை கீரை உடம்பு கீரை சேர்த்துக்கிறது நல்லது. நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அடுத்த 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 முறை இன்னொரு கீரையுடன் இந்த.